ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அப்டேட்டான மினி விலாகுன்னு சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத ஒரு புட்டு பாத்திரம் இருக்குது. அதாவது குழாய் புட்டு பாத்திரம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணதில்ல. அதை யூஸ் பண்ணாமே வச்சுருந்துருக்கும் போது எனக்கு ஓட்டை விழுந்துருச்சு. அது மாதிரி வந்து ஸ்டீல் பாத்திரம் வந்து நம்ம வந்து அடிக்கடி யூஸ் பண்ணணும், இல்லைனா உடஞ்சிரும், இல்லைனா ஓட்டை மாதிரி விழ ஆரம்பிச்சிரும் அந்த மாதிரி பாத்திரத்துலலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு ஒரு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஃப்ரெண்டு வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது நல்லா பண்ணணும் அப்படின்னு என்னை ஒரு பூஸ்டப் பண்ணுறதுக்காக வாங்கி கொடுத்தாங்க. அவங்களோட ஞாபகார்த்தமாக நான் இதை வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஓட்டை விழுந்தனால ரொம்ப ஃபீல் பண்ணேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாத்திர கடையில் போயிட்டு ஒரு களிமண் மாதிரி ஒரு சின்ன ஒரு டப்பாவில் கொடுத்தாங்க, இருபது ரூபான்னு சொல்லிட்டு. அது எம் சாண்டோ எப்படின்னு எனக்கு தெரியல. அதை அப்படியே நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓட்டை விழுந்த இடத்துல ஒட்டிட்டிங்கன்னா தண்ணி எதுவுமே லீக்கேஜ் ஆகாது. அதாவது எந்த பாத்திரம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இருந்தால் ட்ரை.